நான் நல்லா என்ன பண்ணுவேன், பாட்டு பாடுவேன், நான் நல்லா மெசேஜ் எடுப்பேன், அதுலெல்லாம் பெருமை பாராட்டிக்காத. கர்த்தர் நம்மளை பயன்படுத்துகிறாரா? நம்ம பேசுறது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்குதா? நம்ம ஜெபிக்கிறது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்குதா? இப்போ ஒரு சகோதரன் வந்து எனக்கே தெரியாது, அவன் வந்து சொல்லும்போது சொன்னாப்புல, அம்மா எனக்கு அந்த குழந்தை பிறந்ததுக்கு வந்து சொல்லுது, இந்த வருஷம் துவக்கத்தில் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணீங்கல்ல, அப்போ சொன்னீங்க பாருங்க, நீங்கள் உங்களை மலடுகள் இருக்காதுன்னு. நான் அந்த வார்த்தையை பிடிச்சிக்கினம்மா, எனக்கு ஆண்டவர் அதே மாதம் எனக்கு கர்ப்பத்தின் கனியை நிற்க வச்சார். அந்த கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை அவங்களுக்கு. பாருங்க, குழந்தை இல்லை, எனக்கு தெரியாது. நான் அந்த கடைசி தான் ஃபஸ்ட்டு ஜெபத்தை அந்த வருஷம் துவங்குன டேனி என்கிட்ட கொடுப்பாப்புல. அப்போ கொடுக்கும்போது, ஆண்டவரே என் சபையில் மலடுகள் இருக்கக்கூடாது, எல்லாம் ரெட்டை குட்டிகளை ஈனும்படியாக செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்க, உங்களை கர்ப்பம் விழுறது கிடையாது, அபார்ஷன் ஆகுறது கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க, என் சபையை அப்படியே நடத்துங்கன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணும்போது அந்த அவரு என்ன பண்ணாரு, அந்த வார்த்தையை மற்ற எனக்கு கர்ப்ப மலடுகள் இல்லைன்னுங்கள, அதை வச்சு நான் ஜெபம் பண்ணம்மா. ஆண்டவர் அந்த மாதமே என் மனைவியை நான் கூட்டிகிட்டு வரும்போது எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆண்டவர் எனக்கு அப்போதாம்மா நான் நீங்கள் சொன்னீங்க பிறகு அது எனக்கு தெரியாது. நான் வந்து யாரும் தீர்க்க தரிசனம் சொல்லலாம் சொல்ல, நான் இப்போ வழக்கமாக ஜெபிக்கிற மாதிரி ஜெபம் பண்ணேன். ஆனால் யாருக்கு பாதிப்போ அவங்க அதை ரிசீவ் பண்ணிக்கும் போது அவங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்குது. அதான் சொல்கிறேன், வேத வசனத்தை அது உங்களுக்குன்னு மாற்றி.